பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவியட் பெட்டிஷன், கேவியட் மனு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேவியட் அப்படிங்கிற சொல் லத்தீன் சொல். இந்த சொல்லுக்கான அர்த்தம் பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கை அப்படின்னு சொல்லலாம். முன்னெச்சரிக்கை, கேவியட் மீன் முன்னெச்சரிக்கை அப்படின்னு சொல்லலாம். சென்ற வாரத்தில் ஒரு வழக்கறிஞர்கிட்டேருந்து எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்தது. சரி, என்னடா வழக்கறிஞர் யாரோ நமக்கு அனுப்பியிருக்காங்க, என்ன விவரம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை பிரித்து படிக்கும்போது கேவியட் பெட்டிஷன் வந்து எனக்கு ஒரு நகல் அனுப்பியிருக்காங்க. என்னை ஒரு பிரதிவாதியாக சேர்த்து அதை நகல் அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலி அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் கூட இருக்கக்கூடிய தம்பி அவரும் இண்டிவிஜுவலாக அவர் பக்கத்து வீட்டுக்காரருடைய நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சம்மந்தமாக ஆர்டிஐயில் வந்து தகவல் கேட்டிருக்காரு. ஆர்டிஐ மீன் அப்படின்னு சொன்னாவே இன்றைக்கி தமிழ்நாட்டில் பாதி பேருக்கு நம்ம முகம் நினைவுக்கு வருது இல்லையா? அது மாதிரி நம்ம ஏரியாவில் ஆர்டிஐன்னு சொன்னோன்னே இப்போ ஆர்டிஐ கற்றுக் கொடுக்குறது யார், ஆர்டிஐ முன்னெடுக்கிறது யார்? அப்போ இவங்க தான். அப்போ இந்த கும்பல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுடைய சொத்தை அபகரிச்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சி கூட இருக்க தம்பியை பிரதிவாதியாக சேர்த்து ஒரு நாலு பேரை எங்களையும் பிரதிவாதியாக சேர்த்து கேவியட் மனு வந்து உரிமையல் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நோட்டீஸை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த நோட்டீஸில் வழக்கறிஞருடைய கையெழுத்து மட்டும்தான் இருந்தது, மற்றபடி எந்த தகவலும் அதில் இல்லை. ஆக்சுவலி அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நபர் வந்து இப்போ எனக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, MURUGESAN என்பவர் எங்களுடைய சொத்துக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இவர் என் சொந்தமோ பந்தமோ இவருக்கு இவருக்கும் எங்களுக்கும் எந்த உறவு முறையும் கிடையாது. ஆகவே இவர் எங்களுடைய சொத்து சம்பந்தமாக இந்த உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ண வந்தால் எங்களுடைய அனுமதி இல்லாமல் ஒரு வழக்கை நீங்கள் எடுத்துக்க கூடாது அப்படின்னு நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணி அந்த நகலை எனக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ கேவியட் எதுக்கு தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னு புரியுதா? மேக்சிமம் உங்களுடைய உடைமைகளையும் உங்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு எதிராளி யார் ஒருத்தர் போய் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து ஃபஸ்ட்டு வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறதுக்கு போயிட போகிற போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இப்போ தடையானைன்னு சொல்லுவாங்க. கேவியட் தாக்கல் பண்ணி தான் தடையானை வாங்க. ஒரு நிலத்தை அளக்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தடையானை வாங்குறோம், நாங்கள் உறுத்துக்கட்டளை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கேவியட் தாக்கல் பண்ணி தான் உறுத்துக்கட்டளை வாங்குவாங்க. கேவியட் தாக்கல் பண்ணி தான் என்ன செய்வாங்கன்னா தடையானை வாங்குவாங்க. ஆகவே இந்த கேவியட் தாக்கல் பண்ணுற நோக்கம் என்னென்னா, தனக்கு ஏதாவது ஒரு உரிமை பறிபோக போகிறது அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து நமக்காக ஒரு முன்னெச்சரிக்கை ஒரு நடவடிக்கையை நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இது பார்த்திங்கன்னா உரிமையல் நீதிமன்றத்தில் மட்டும்தான் நம்ம செய்ய முடியுமா? இல்லை, சிவில் கோர்ட் மாவட்ட நீதிமன்றத்திலையும் பண்ணலாம், அதே மாதிரி உயர் நீதிமன்றத்திலையும் பண்ணலாம், உச்ச நீதிமன்றத்திலையும் பண்ணலாம். இந்த கேவியட் மனுங்கிறது ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இந்த கேவியட் எந்த எதன் அடிப்படையில் இந்த மனு அனுப்பப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிவில் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் எட்டில் பிரிவு நூற்றி நாற்பத்தி எட்டு ஏயின் கீழே தான் இந்த கேவியட் மனு வந்து பிரதிவாதிகளுக்கு அனுப்பப்படுகிறது. மேக்சிமம் வந்து நீதிமன்றத்தை தாக்கல் செய்யப்பட்டு அனுப்பப்படுகிறது. ஸோ இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அனுமதி இல்லாமல் இவர் வந்து இதில் தலையிடக்கூடாது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் உச்சநீதிமன்றத்தில் நம்முடைய இந்திய அரசாங்கம் ஒரு கேவியட் தாக்கல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் சம்பந்தமாக யார் வழக்கு தாக்கல் செய்ய இங்கே உச்சநீதிமன்றம் வந்தாலும் எங்களுடைய அனுமதி இல்லாமல் அந்த வழக்கை நீங்கள் வந்து விசாரித்து தீர்ப்பு சொல்லிடக்கூடாது, எங்களுக்கு உடனடியாக நீங்கள் இன்டிமேஷன் பாஸ் பண்ணணும், நீட்டு தொடர்பாக நான் அது எங்களுடைய கொள்கை முடிவு, அதில் வந்து நீங்கள் வந்து நீதிமன்றம் வந்து தலையீடு செய்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நீங்கள் அவசரப்பட்டுறக்கூடாது. ஆகவே நம்ம வந்து கேவியட் தாக்கல் பண்ணுறோம், யார் இந்த நீட்டுக்கு எதிராக வழக்கு தாக்கல் பண்ணாலும் நீங்கள் எங்களுக்கு இன்டிமேஷன் பாஸ் பண்ணணும்னு சொல்லி முன்னாடியே ஒரு கேவியட் தாக்கல் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ புரியுது அந்த கேவியட்டோட நோக்கம்னா. இன்னும் கூடுதலாக அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சொத்து இருக்குது, அந்த சொத்தை யாரோ ஒரு நபர் வந்து பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கலேன். இப்போ அது உங்கள் தாத்தாவோட சொத்தாக இருக்கலாம், உங்கள் பாட்டனோட சொத்தாக இருக்கலாம், அதுக்கான ஆவணங்கள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க. ஆனால் இன்னொருத்தரும் இந்த சொத்தில் எனக்கு பங்கு இருக்குது, இது என் பரம்பரை சொத்துன்னு சொல்லி வந்து நிற்கிறாரு. அப்படிங்கிற போது இப்போ ரெண்டு பேருக்குமான பிரச்சனையை தீர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் உடனடியாக என்ன பண்ணுவீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சார்பதிவு அலுவலகத்தை அணுகி நீங்கள் என்ன செய்வீங்கன்னா ஒரு தடைமனு கொடுப்பீங்க. ஆல்ரெடி இந்த சொத்து எங்கள் தாத்தா வழி வந்தது, இல்லை எங்கள் பாட்டனார் வழி வந்தது, இல்லை எங்கள் அப்பா வழி வந்தது, இந்த சொத்துக்கு நாங்கள் தான் வாரிசுங்கிறதுக்கான முழு சான்று எங்கள்கிட்ட இருக்குது, ஆவணங்கள் இருக்குது. இந்த ஆவணங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த சொத்தை யார் வந்து பத்திரப்பதிவு பண்ண வந்தாலும் நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடையாணை வந்து கொடுப்பாங்க, த தடைமனு கொடுப்பாங்க. அந்த தடைமனுவை சார்பதிவாளர்கள் ஏற்றுக்கொண்டு அவங்க நோட்டீஸ் போர்டில் ஒரு நோட்டீஸ் ஒட்டிடுவாங்க, இந்த சொத்து வந்து இங்கே பத்திரப்பதிவு செய்யப்பட மாட்டாது, அப்படி பத்திரப்பதிவு பண்ணோம்னா உரிய ஆவணங்களை இங்கே சப்மிட் பண்ணி விசாரணை பண்ணி தான் நாங்கள் வந்து அதை வந்து பத்திரப்பதிவு பண்ணுவோம் அப்படிங்கிற அறிவிப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்கிரமிப்பு இருக்குது, ஆக்கிரமிப்பு எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மனு கொடுக்குறாரு அப்படின்னா இன்னொருத்தர் போய் என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த ஆக்கிரமிப்பு நீங்கள் எடுத்துடக்கூடாது, ஆக்கிரமிப்பு இல்லைங்கிறதுக்கு எவிடன்ஸ் நான் நிறைய வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வருவாய்த்துறையிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்கும்போது அதன் அடிப்படையில் அவருக்கு இன்டிமேஷன் கொடுத்ததுக்கப்புறம் தான் ஆக்கிரமிப்பு எடுக்க வருவாங்க. இந்த மாதிரி ரூல் இருக்குது. இதே போல தான் கேவியட் மனுவும். இந்த கேவியட் மனு தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனு ரெடி பண்ணணும், ஒரு டெம்ப்ளேட் ரெடி பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா உரிமை நீதிமன்றம் முதற்கொண்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஒரே ஃபார்மெட்டு தான். இந்த பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டு ஏயின் கீழே தான் என்ன செய்யணும், இந்த கேவியட் மனு தாக்கல் செய்யணும். இதில் மாதிரி பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு மாதிரி, உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு மாதிரி, உரிமை நீதிமன்றத்துக்கு ஒரு மாதிரி, மாவட்ட நீதிமன்றத்துக்கு ஒரு மாதிரிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே கேவியட் பெட்டிஷன், அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. இதில் வாதி பிரதிவாதி இந்த ரெண்டு பேரும் சேர்த்து வழக்கறிஞர் அவங்களுக்காக என்ன செய்யலாம்னா நோட்டீஸ் அனுப்பலாம். முதல்ல இதை ரெடி பண்ணி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸை வந்து அனுப்பணும். எப்படி பதிவஞ்சலில் ஒப்புகை அட்டை வச்சு அனுப்பணும். அதில் வழக்கறிஞர் வழக்கறிஞரோட முகவரி மேக்ஸிமம் வந்து இருக்கணும். அப்போ அதன் அடிப்படையில் அனுப்புவாங்க. அதை பெற்றுக்கொண்டு ஒப்புகை அட்டை வந்து நம்ம கையெழுத்து போட்டு திரும்ப யார் வாங்கி கொண்டாங்களோ அவங்க அனுப்புவாங்க. அதை வந்து ஒரு ஆவணமாக அவங்க சேர்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த கேவியட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிலை இருக்குது. அவசர நிலை ஒன்று இருக்குது, சாதாரண நிலை ஒன்று இருக்குது. இந்த அவசர நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அபிடவிட் தாக்கல் பண்ணணும். இமிடியேட்டாக வந்து இது இன்றைக்கே வந்து எனக்கு தடையாணை வேணும், இன்றைக்கே வந்து என் கேவியட் மனு எடுத்து நீங்கள் தடை உத்தரவு பிறப்பிக்கணும், உறுத்துக்கட்டளை தரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சரியான ஆவணங்களை நீங்கள் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னா அபிடவிட் தாக்கல் பண்ணணும். உரிய ஆவணங்களை அன்னைக்கே நீங்கள் என்ன செய்யணும்னா சம்மந்தப்பட்ட நபருக்கு நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா விரைவு அஞ்சலில் வந்து நீங்கள் அனுப்பி அதுக்கான வந்து அவர் ஒப்புகை அட்டை நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஆவணமாக சேர்த்து நீங்கள் அன்னைக்கு என்ன செய்யணும்னா கேவியட் தாக்கல் பண்ணி உடனடியாக என்ன செய்யலாம்னா நம்பரை ஒரே நாளில் நீங்கள் வாங்கிக்க முடியும். இது அவசர நிலைக்கு கேவியட் தாக்கல் பண்ணுறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாதாரண எப்போ வேணாலும் வந்து அவசரம் இல்லைங்க, மெதுவாக கூட இந்த கேவியட்டை வந்து நீங்கள் எடுத்துங்க அப்படின்னா அது ஒரு ரெண்டு மூணு நாட்கள் ஆகும் நம்பர் ஆகுறதுக்கு. கேவியட் வந்து பதிவு பண்ணி ரெண்டு மூணு நாள் ஆகும் நம்பர் ஆகுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக அஃபிடவிட் தாக்கல் பண்ண அவசியம் கிடையாது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ண அந்த ஒரிஜினல் அந்த மனு, அந்த மனுவோட நகலை வந்து வழக்கறிஞருடைய கையெழுத்து மட்டும் போட்டால் போதும். அதில் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட யார் வந்து வாதியோ அவங்களோட கையெழுத்துலாம் போடணுங்கிற அவசியம் கிடையாது. மனுதாரோட கையெழுத்து தேவை கிடையாது. யார் வந்து வழக்கறிஞரோ அவருடைய கையெழுத்து மட்டும் போட்டு ஒரு நகலை வந்து இப்போ யாருக்கு ஆப்போசிட் பார்ட்டிக்கு அனுப்பிடணும். இப்போ எனக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா அதில் வழக்கறிஞரோட கையெழுத்து மட்டும் தான் இருந்தே தவிர மற்றபடி மனிதர் யார் வந்து எங்களுக்கு ஆப்போனண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுடைய கையெழுத்து அதில் கிடையாது. நகலை அப்படித்தான் அனுப்பணும். ஆனால் ஒரிஜினல் பெட்டிஷன் மனுதாரோட கையெழுத்து, வழக்கறிஞருடைய கையெழுத்து இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நகல் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணணும். அவசரம்னா அபிடவிட் தாக்கல் பண்ணணும், அவசரம் இல்லைன்னா அபிடவிட் தாக்கல் பண்ண தேவையில்லை. பதிவஞ்சலில் அனுப்பப்பட்ட அந்த ஒப்புகை நகல் இதெல்லாம் சேர்த்து என்ன செய்யலாம்னா நீங்கள் கேவியட் தாக்கல் பண்ணி உங்களுடைய உடைமைகளுக்கு நீங்கள் சேஃபாக வந்து நீங்கள் பாதுகாப்பு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி முறைமையாக ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இது உயர்நீதிமன்றம் முதற்கொண்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் இது எல்லா கோர்ட்லேயும் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த கேவியட் மனுவை தாக்கல் செய்து நீங்கள் உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக்க முடியும். இன்னொரு கூடுதல் விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எதிராளி வேணும்னே பழிவாங்க நோக்கத்திற்காக வேணும்னே வந்து இல்லீகலான விஷயங்களுக்கு தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் நீங்கள் அணுகி நீங்கள் வந்து பயன்படுத்தாதீங்க. மேக்ஸிமம் உங்கள் மனசாட்சியின் அடிப்படையில். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவுடைய சொத்து மேக்ஸிமம் அன்றைக்கி எங்கள் தாப்பனார் பேரை போட்டு நான் வந்து இ சர்வீஸ் லேண்டு வெப்சைட்டில் போட்டு தேடுறேன். ஒரு ரெண்டு மூணு இடம் எனக்கே தெரியல. எங்கள் அப்பா பேரில் இருக்கிற இடம் எங்கேயோ கிடக்கு, அது எனக்கு தெரியல எங்கே கிடக்குன்னு. இப்படி சொந்த நிலமே எனக்கு எங்கே கிடக்குன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்னொருத்தர் நிலத்துக்கு ஆசைப்பட்டு போய் நம்ம வந்து அபகரிக்க நினைப்போமா? இதை நினச்சி பார்த்துட்டு நானே சிரிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு என்ன செய்கிறது அப்படின்னா ஒரு ஃபோர்ஜரி தனமாலாம் நீங்கள் செய்யாமல் ஆக்சுவலி நேர்மைக்கும் நீதிக்குமான ஒரு செயலுக்கு நீங்கள் இந்த கேவியட்டை நீங்கள் பயன்படுத்திங்க. ஆகவே இந்த கேவியட்டு சம்மந்தமாக உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா இந்த கமெண்ட்டில் வந்து நீங்கள் வீடியோ கீழே தெரிவிங்க. மேக்ஸிமம் என்னால் என்ன உங்களுக்கு வந்து சொல்யூஷன் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை நான் சொல்கிறேன். ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கேவியட் சம்மந்தமாக கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மற்ற உறவுகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.